Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாட்டி வந்து பாரதி கிட்ட சொல்லுவாங்க, நீ போய் ஆதி கிட்ட பேசி உண்மையெல்லாம் சொல்லு அப்படின்வாங்க. அது கேட்ட பாரதி, அவர் என் மேலே கோவத்தில் இருக்கார், நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் அவர் கேட்கவே இல்லை, என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க? ஆனால் நான் மனோ ஃபோன் பண்ணதும் அங்கே கிளம்பி போயிருக்கக்கூடாது, அபி வந்து அந்த மாதிரி நடந்துக்கிட்டதும் நான் உங்கள் கல்யாணத்தை நடத்தியும் வச்சுருக்கக்கூடாது, என் மேலே தான் தப்பு அப்படின்வாங்க. அது கேட்ட பாட்டி, அதுக்கு எதுக்கு ஆதி கோவப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருந்தாரு, அதை எல்லாத்தையுமே நான் கெடுத்துட்டேன்ல அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அபி மனோ ரெண்டு பேருமே வருவாங்க. பாரதி கிட்ட மனோ வந்து என்னை மன்னிச்சிடுக்கா, தேவையில்லாமல் நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுனால தான் நீ அங்கே வந்த, நீ வரலன்னா இந்த மாதிரி எதுவுமே நடந்திருக்காது, இப்போ மாமா உங்ககிட்ட கோச்சிக்கிட்டாரு அப்படின்வாங்க. அதை கேட்டால் அபி வந்துட்டு, என்னது மாமாவா, யார் ஆதியை சொல்கிறீங்களா? அவர் எதுக்காக கோச்சிக்கணும், அவரால் தான் இவ்வளோ பிரச்சனையும் வந்தது, இந்த கல்யாண பேச்சு எடுத்ததுக்கு போதே அவர் தேவையில்லாமல் தலையிடாமல் இருந்திருக்கலாம், எது பேசினாலுமே என்கிட்ட பையன் பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு எதுவுமே கேட்காம அவர் பட்னி இஷ்டத்துக்கும் ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கோ சொன்னார், இது எல்லாத்துக்குமே காரணமே அவர் தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது பாட்டி மனசுக்குள்ளே நினச்சிப்பாங்க, ஆதிக்கும் பாரதிக்கும் என்ன உறவுன்னு தெரியாமலே இந்த பொண்ணு பேசிகிட்ருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அபி வந்து பாரதி கிட்டே, நான் வேணா அவர்கிட்ட போய் பேசி பார்க்கட்டுமா அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி, அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் போய் படுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே அங்கேருந்து போயிடுவாங்க. பாட்டிக்கிட்டேயும் நீங்கள் போய் படுங்க பாட்டி அப்படின்வாங்க. நீயும் வந்து படுத்துக்கோ அப்படின்னு வந்து பாரதி கூப்பிடுவாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா போய் படுத்துடுவாங்க. அடுத்த நாள் காலையில் விடியும், குழந்தைங்க எல்லாருமே ரெடி ஆகிட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பாரதி ஆஃபீஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது மித்ரா ஆதி ரெண்டு பேருமே மாடியிலேருந்து இறங்கி வருவாங்க. சரி வாங்க நம்மளும் போகலாம் அப்படின்னு பின்னாடி போகிறதுக்குள்ளே கார் எடுக்க சொல்லிடுவாங்க. ஆதி வந்து மித்ரா கிட்ட, இன்னும் பாரதியும் குழந்தைங்களும் வரட்டும், நம்ம கூட்டிகிட்டு போய் விடலாம் அப்படின்னு வந்து மித்ரா சொல்லும்போது, இல்லை நீங்கள் இப்போவே கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை பார்த்த உடனே மித்ராவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். I love you ஆதி, இதை தான் நான் ரொம்பவே எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. வெளியே வந்து பாரதி பார்க்கும்போது ஆதி இல்லாதனால ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைங்கக்கிட்டேயும் வந்து சமாதானப்படுத்தி நம்ம ஆட்டோவில் போகலாம் அப்படின்வாங்க. அப்போ ஆதித்யா வந்து, அம்மா நீங்கள் எதுனா தப்பு பண்ணீங்களா, அப்பா அப்போ தான் கோச்சிப்பார், பேசாமல் போவார், நீங்கள் என்ன பண்ணீங்க சொல்லுங்கள் அப்படின்வாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு தமிழும் வந்து அவங்க தம்பிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்போ ஆதித்யா வந்துட்டு, இல்லை நீங்கள் ஏதோ பண்ணீங்க, நேற்று மனோ மாமாவும் அபி அத்தையும் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா தான் பிரச்சனை வந்தது, அப்பா அப்புறத்துலேருந்து உங்ககிட்ட பேசுகிறதே இல்லை அப்போல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தமிழும் சொல்லிகிட்டு இருக்கும்போது ஆட்டோ புக் பண்ணி ஸ்கூலில் விட்டுட்டு பாரதியும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வருவாங்க. இதை மித்ரா மேலேருந்து பார்த்துட்டு, எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது பாரதி, என்னையே டிரைவராக யூஸ் பண்ணிட்டீங்கல்ல, இப்போ பார்த்தியா உன்னோட நிலமை இதுதான், நீ அதை விட்டுட்டு எங்கள் கூட நீ அப்படியே கூடவே சேர்ந்து வந்துட்டு இருந்தல, இப்போ பார் எப்படி ஆயிடுச்சு உன் நிலமை அப்படின்னு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. பாரதி உள்ளே போவாங்க. அங்கே பரபரப்பாக எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. என்ன ஏதுன்னு பாரதி அங்கே இருக்க ஸ்டாஃப் கிட்ட விசாரிப்பாங்க. அவங்களும் வந்துட்டு வெளி ஆஃபீஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ்க்கு மீட்டிங்க்கு வராங்க, லஞ்சுக்கு அப்புறமா வந்து ஒரு கொட்டேஷனில் சைன் பண்ணணும், அதை நீங்கள் தான் பார்த்துட்டு இருந்தீங்க, நான் சார்கிட்ட எவ்வளோ சொன்னேன், ஆனால் அவர் எதுவுமே பேசவே இல்லை, அதனால எங்களையே ரெடி பண்ண சொன்னாங்க, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே பாரதி சரி நான் பார்த்துக்கிறேன், நான் போய் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே ஐயோ நம்ம நடந்த விஷயத்தினால இதை மறந்துட்டுமே, இப்போவே போய் பார்க்கலாம் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போவாங்க. ஆதி ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க. சார் நான் உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லணும், இதை நான் தான் பார்த்துட்டு இருந்தேன், கொஞ்ச நேரத்தில் நான் வந்து கொட்டேஷன்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதி வந்து அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், உங்கள் வேலையை போய் பாருங்கள், நான் பண்ண சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பாரதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. இங்கே துரை பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வருவாங்க. என்ன பெரிய ஆஃபீஸாக இருக்குன்னு பார்த்தா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, இங்கே எவ்வளோ தேற்ற முடியுதோ அவ்வளோ தேற்றிட்டு நம்ம போயிடணும், ஏன்னா நம்மளும் வேலை வெட்டி இல்லாமல் கையில் காசு இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு உள்ளே வந்து பாரதியை பார்ப்பாங்க. பாரதி துரையை பார்த்த உடனே செம்மையாக ஷாக் ஆகிட்டு நீ எங்கே இங்கே, நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அது கேட்ட துரை வந்து என்ன பாரதி, நீ வந்து நான் இருக்கிற இடத்துக்கு வரலாம், ஆனால் நான் நீ இருக்கிற இடத்துக்கு வரக்கூடாதா, அதுவும் இல்லாமல் நீயும் ஆதியும் வந்து சேர்ந்து இல்லைல்ல, அதுவும் ஆதிக்கு எல்லாமே மறந்து போயிடுச்சாமே, அதனால தான் உங்களை சேர்த்து வைக்கலான்றதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி இங்கே பாரு தேவையில்லாமல் பேசாத, நீ ஆதிக்கு மட்டும் உண்மை எதுனா தெரிஞ்சது என்ன ஆகுன்றது உனக்கு தெரியாது, ஏன்னா அவரோட உயிருக்கே ஆபத்தாயிடும், அதுக்காக தான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் ஆதிக்கு பழைய நினைவுலாம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நீ பண்ண பிரச்சனை எல்லாமே அவருக்கு தெரிய வந்துடும், அதால் அஃபெக்ட் ஆக போகிறது நீ மட்டும்தான், நீ தான் அவர்கிட்ட தேவையில்லாமல் உத வாங்குவ, அது எல்லாமே மறந்து போயிடுச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட தவிர வந்து என்ன பாரதி இப்படிலாம் பேசுகிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கலாம், ஆனால் நீ தான் அந்த ஆதித்யாவை கல்யாணம் பண்ண, ஆனால் என்ன ஆச்சு பார்த்தியா, இப்போது என்ன தான் பிரச்சனை உங்களுக்குள்ள, என்ன நடந்தது, ஏன் அவன் எல்லாத்தையும் மறந்துட்டான், நான் போய் எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்ட பாரதி இங்கே பாரு தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத, உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்வாங்க. நீ தான் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்ட உடனே பாரதி என்ன சொன்ன அப்படின்னு, இல்லை நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்க, அது எல்லாத்தையும் நான் சரி பண்ண வேணாம், ஏன்னா நீ எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்த அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆதியோட ரூமுக்கு போவாங்க. பின்னாடியே பாரதியும் போவாங்க. சார் நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்காம என்னை உங்களை பார்க்கவே விட மாட்றாங்க சார், எங்கள் அண்ணன் பொண்டாட்டி தான் இவங்க, ஆனால் எப்படிலாம் பண்ணுறாங்க பாருங்கள், கொஞ்சம் நீங்கள் தான் எடுத்து சொல்லுங்க அப்படின்வாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா பாரதி கிட்டே நான் தான் அவரை வர சொன்னேன், நான் பேசிக்கிறேன் நீங்கள் போகலாம் அப்படின்வாங்க. இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு பாரதி சொல்லும்போது நான் தான் சொல்கிறேன்ல நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.